உங்களுக்கு நல்ல மணியொண்டை செய்து தர்றதுக்கு தயாராக இருக்கணும்.
இரும்பு கடலில் போட்டோம். இரும்பு கடலில் போட்டுற வேலையெல்லாம் இந்த ராசானேன்னு சொல்லி ஆன அங்கானே நிற்கிறான்.
ஓ ஓ ஓ
நாங்கள் அங்கே அவர் தான் இதை வடிவா செய்கிறவர்.
ஆ
நாங்கள் தொடர்ந்து இதைத்தான் பாரம்பரியமாக செய்து கொண்டு வாரோம்.
கம்மாலை ஒன்றில் தான் நிற்கிறோம். அதாவது இந்த கம்மாலையில வந்து மணி இன்றைக்கு வந்து கோயில் மணி ஒன்று செய்கிற சம்பந்தமான விஷயம் தான் பார்க்க போறோம். அப்ப இது யார்கிட்ட கம்மாலைன்னு பார்த்து முடிச்சோம்னா இங்க
நான் கௌரீஸ்வரன் ஆச்சாரியர். எனக்கு ஒரு எட்டாவது மணி, எங்களோட அப்பாவுக்கு எக்கச்சக்கம்.
எட்டாவது மணி. சரி. ஆஹ் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா நான் தமிழன் காணொலியூடாக என்ன பார்க்க போறோம்னு சொல்லி ஆனைக்கோட்டை மூத்தனையினார் ஆலயத்தில் உள்ள ஒரு கம்மாலை ஒன்றில் தான் நிற்கிறோம். அதாவது இந்த கம்மாலையில வந்து மணி இன்றைக்கு வந்து கோயில் மணி ஒன்று செய்கிற சம்பந்தமான விஷயம் தான் பார்க்க போறோம். அப்ப இது யார்கிட்ட கம்மாலைன்னு பார்த்து சொன்னா இங்க ராசா அண்ணே என்று சொல்லித்தான் வந்து பேர் கூறப்படுற அந்த அவட்ட கம்மாலையில தான் வந்து இன்றைக்கு மணி ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது இங்க வளமையா செய்கிற விஷயம் வந்து மணியை செய்து இங்க கொண்டு வந்து அதை ஆலயத்தின் கோபுரத்துல அந்த மணி கோபுரத்துல பொருத்துறதுக்கு ஏத்த மாதிரி வந்து மிச்ச ஃபிட்டிங்கள் செய்யறதான் வந்து இப்ப நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இதுல வந்து இந்த மணி செய்து கொண்டு வந்தவர் ஈசன் என்று சொல்ற ஆச்சாரியர். அதோட வந்து இந்த கம்மாலையில வச்சு இந்த மிச்ச ஃபிட்டிங் செய்ய போற ஆள் வந்து ராசாணி என்று சொல்லப்படுகிற இங்க செய்யற அந்த வெட்ட கம்மாலையில தான் வச்சு செய்ய போயிடும். ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை தான் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விசேஷமாக சொல்ல போனால் நாங்கள் இந்த காணொளியில நாங்கள் இந்த மணியை பற்றி தான் பார்க்க வந்திருக்கிறோம். அந்த மணியை லேண்ட் மாஸ்டரில் கொண்டு வந்திருக்கணும். அதாவது இந்த இந்த மணியை சற்று முதத்தான் இதில் இருந்து ஏற்றி கொண்டு போனவே. அப்போ என்னென்னு கேட்ட இடத்துல சொல்லிச்சுன்னு இதை நிறைவாக்க போகிறோம்னு சொல்லி, ஆனால் ஏன் எதற்கண்ட இதை நாங்கள் இனி கேட்டுத்தான் அறியணும், என்னத்துக்காண்டி இதை நிறைவாக்குறவன்ற விஷயங்களை நான் கேட்டறியணும். இப்போ சற்று முதத்தான் ஒரு அயலில் கொண்டே ஒரு இதில் வெயிட் பார்த்துட்டு இப்போ கொண்டு வந்து திருப்பி இறக்கினோம். நாங்கள் இறக்கின பிறகு என்னென்ன செய்யணும், அப்போ இது செய்தவரை பற்றி அவருடைய நேர்காணலை நேர கதைச்சு கொண்டோம்டா இந்த பூரண விளக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இது நான் நினைக்கிறேன் நிறைய இப்போ கஷ்டப்பட்டு தூக்குறோடைய சரியான ஒரு வெயிட்டான ஒரு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ எப்படி வெயிட் என்னமா என்றதை நீ அவரோட கதை கேட்கல தான் நாங்கள் அதை கேட்டுக்கொள்ளலாம். இப்போ என்ன செய்யணும் என்று சொல்லி இதில் தொடர்ந்து பார்ப்போம்.
ஒரு உயர்த்தி ஒன்றில் இதை வச்சு பொருத்தினோம். அதாவது ஜெக் கொண்டு மாதிரி ஒரு இதில் வச்சு உய மணியை ஃபிட் பண்ணிட்டு நீ உயர்த்த போயினும். உயர்த்தின பிறகு அதன் அதாவது அந்த ஒரு மணிக்கோபுரத்தில் ஏற்றின பிறகு எப்படியான ஒரு நிலப்பாட்டில் இருக்குமோ அந்த நிலப்பாட்டை நாங்கள் இதில் வச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அதில் அப்படி ஒரு இதில் நிற்க தான் அதன் ஒரு ஓசையை லேசாக அறியக்கூடியமாக இருக்கும். அந்த சரியான ஓசையை இதில் தான் பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும் என்பது. அது என்னத்துக்காண்டி இதை உயர்த்தினும் என்று சொல்லி கதை கேட்கல கேட்டு பார்ப்போம். இப்போ செய்யணும் அந்த ஒரு உயர்த்தி மூலம் தான் அவர் அந்த அண்ணா அந்த மணியின் நாக்கால் அதை அசைச்சு கொள்ளுறார். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஓசை எப்படி வரப்போகுதுன்னு இதில் அடித்து காட்டுறாரு அந்த அண்ணா. நீ அண்ணாவோட காய்ச்சி பார்ப்போம் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்ப்போம்.
எங்களோட பரம்பரை தொழில் இது நாங்கள் செய்கிறது. பரம்பரை தாத்தா சுப்பிரமணியம் ஆச்சாரியார், அப்பா சரவணவான் ஆச்சாரியார், நான் கௌரீஸ்வரன் ஆச்சாரியார். நாங்கள் தொடர்ந்து இதைத்தான் பாரம்பரியமாக செய்து கொண்டு வாரோம். எங்களோட பரம்பரை தொழில்.
இப்போ இதுல வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த மணி வந்து செய்கிறீங்க?
அட்ரஸ் என்ன? மருவம்புல பிள்ளையா கோயிலுக்கு.
இல்ல கோயிலுக்கு. ஆ சரி. இப்போ இதுல வந்து இவ்வளவு இப்போ இங்க கொண்டு வந்து இப்போ ஆல்ரெடி எங்களுக்கு பார்க்க ஃபுல் சிலையுமே செய்துட்ட மாதிரி இதுவுமே செய்துட்ட மாதிரி இருக்கு மணியில. அப்ப இன்றைக்கு இதுல வந்து என்ன செய்ய போறீங்க? நீ என்ன செய்ய போறீங்க?
இதில் இனி இரும்பு கடலை ஃபிக்ஸ் பண்ணி இனி மணியில் கோபுரத்தில் ஏற்றணும். மணிக்குடு கோபுரத்தில் ஏற்ற வேணும்.
ஆ சரி. ஆ சரி சரி.
ஏற்றினா இது இந்த முழுமையான வேலை முடிஞ்சது முடிஞ்சிடும்.
ம் விலை முடியுது. அப்ப இந்த இவ்வளவு மணியும் இப்ப செய்யறதுக்கு இப்ப உங்களுக்கு எவ்வளவு நாள் எடுத்தது இங்க செய்தது அதுகள் எல்லாம்?
இது வந்து யாழ்ப்பாணம் கேகே ரோட்டில் விஏ தம்பிலேன் என்ற இடத்துல செய்தது.
ஆ செய்தது. ஓகே. இது என்ன மாதிரி இது இந்த செய்யற செயற்பாடு அதுகள் என்ன மாதிரி எவ்வளவு நாள் எடுக்கும்? எவ்வளவு?
இது கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் செல்லும்.
இந்த அஞ்சு மாசம் செல்லுமா?
அஞ்சு மாதம் செல்லும்.
என்ன வார்ப்பு அப்படியா இல்ல என்ன மாதிரி?
வார்ப்பு வெண்கலம். இது பித்தளையில சுத்தமான வெண்கலம்.
ஆ வெண்கலம். வெண்கலம். ஓகே.
ம்
அப்ப இந்த வெயிட்டுகள் அதுகள் எல்லாம் இப்ப ஏன் இதுல வெயிட் அளக்கெல்லாம் கொண்டு போனீங்கன்னு சொல்லி அது ஏன் அதுகள் செய்யறது?
இது வந்து நிறைக்குத்தான் காசு, நிறைக்குத்தான் இதுன்ற பெருமதி.
ஆ ஓகே.
நிற குறைய குறைய இதுன்ற பெருமதியும் குறையும். நிற குறைய குறைய நாதமும் சத்தமும் குறையும்.
ஆ சரி சரி. ஆ ஓகே. அப்ப நாங்க நிச்சயம் இதுல இந்த மிச்ச வேலை செய்யறதுக்காக வெயிட் எதுவும் பார்க்க போனீங்களா? அப்படி இல்ல.
அப்படி இல்லை.
ஆ சரி சரி. இப்ப இதுல அடிச்சு பார்த்தது வந்து என்னத்துக்காக?
இது இந்த நாதத்துக்கு, நாதத்தை பார்க்கறதுக்கு.
ஆ சரியா இருக்குதா சொல்லியா?
ஓ சரியா இருக்குதான்னு பார்க்கறது.
பட் இப்ப இதுல இந்த கட்டி இதுல தண்டது இது என்னத்துக்கு இப்படி உயர்த்தி வச்சிருக்கிற
இதை தூக்கி வச்சிருக்கிறதுக்காண்டி இப்போ ஒரு சும்மா ஒரு இதால பிடிச்சி தூக்கி வச்சிருந்தா இது இந்த ஓசை வெளியில வராது.
வச்சிருக்க? ஆ ஓகே. வேற இடத்துல முட்டினா வராது, அப்படி ஆ வராது.
ஓ முட்டினா கொண்டா ஓசை வராது, அதுக்காண்டி அந்த இடத்துல தூக்கி வச்சிருந்தா அடிக்கிறது.
ஜக்கில தூக்கி வச்சு.
ஓ அடிக்கிறது.
ஆ சரி சரி.
சரி,
ஓகே. வேற இதுல என்ன மாதிரி விஷயங்கள் உங்க இப்ப இவ்வளவு காலமா செய்து கொண்டிருக்கிறீங்க? இப்ப இது எத்தனையாவது மணி இப்ப நீங்க செய்யறது?
இது எனக்கு ஒரு எட்டாவது மணி.
எட்டாவது மணியா?
எங்களோட அப்பாவுக்கு இது எக்கச்சக்கம் அளவு தெரியாது.
சரி. ஆ சரி. இப்ப ஆ சரி.
இது எனக்கு இது எட்டாவது மணி.
ஓகே. இப்ப வழமையாவே வெண்கலத்துல தான் செய்கிறதா மணி இல்லது ஆ
பித்தளையிலையும் செய்கிறது, வெண்கலத்துல செய்யறதான் கோயிலுக்குரியது.
கோயிலுக்குரியதா? சரி.
கோயிலுக்குரியது.
அப்ப மற்றதுகள்?
மற்றதால் கோயிலுக்குரியது இல்லை,
ஆ ஓகே. இப்ப சர்ச் அதுகளுக்கும் செய்கிறதா?
வெண்கலம் தான்.
ஆ வந்து
எல்லாத்துக்கும் சர்ச்சுக்கும் செய்யறது, புத்த கோயிலுக்கும் செய்யறது, எல்லா கோயிலுக்கும் செய்யறோம் நாங்கள்.
ஆ சரி சரி சரி. ஓகே. அப்ப இப்ப இந்த மணி இந்த நாக்கு அதுகள் இனித்தான் பூட்டி இதுல செய் ஆ இப்ப பூட்டி போட்டு தான் மிச்ச வேலை செய்ய போறீங்களா?
இனி தான் உள்ளுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும், போட்டு போட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே. மிச்சம் என்னென்ன வேலை இப்ப இதுல நடக்க போகுது?
இனி இதுல நாக்கு போட்ட வேணும், இரும்பு கடலில் போட்டு வேணும்.
ஆ
இரும்பு கடலில் போடுற வேலையெல்லாம் இந்த ராசானேன்னு சொல்லி ஆன அங்கானே நிற்கிறோம் நாங்கள்.
ஓ ஓ ஓ
அங்கே அவர் தான் இதை வடிவா செய்கிறவர். அப்போ அவர்கிட்ட நாங்கள் எத்தனை மணி செய்தாலும் அவர்கிட்ட எங்களோட அப்பாவும் செய்கிறது.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
தாத்தாண்ட காலத்துல என் அப்பாவுக்கு எங்களோட தாத்தா தான் கொடுக்குறோம், இஞ்சாங்க செய்கிறது.
ஓகே.
அதே மாதிரி நானும் அதை மேற்படி அப்படியே இங்கேயே கொடுத்துடுறது.
சரி. ஓகே.
என்னன்றாலும் வேண்டாம், அவர் செய்தால் தான் அது பேலன்ஸாகவும் இருக்கும், சரியாகவும் இருக்கும்.
ஆ சரி.
அதுக்காண்டி ஏன் அது பிழைச்சதுன்னு சொன்னால் மணியும் பிழைச்சிரும்.
ஓகே. பிழைச்சிருமா? சரி சரி.
அதுக்காண்டி தான் அதை நாங்கள் இங்கே இவர்கிட்ட கொடுத்து செய்கிறோம். நாங்கள்
ஓகே. இப்போ அதுல கூட்ட போறீங்கன்னு சொன்னா அப்ப அதுக்கு முதல்ல இப்ப ஜக்கில பூட்டி சும்மா நாதம் பாக்க ஆ ராயல் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் ராயல் பார்க்கறதுக்கு இதில் இதுண்ட நாங்கள் இனி இதை இப்படியே கொண்டு போய் கோயிலில் வச்சு தான் மிச்சம் போட்டுறது.
சரி. இது இவ்வளவு கோயிலுக்கு போக வேண்டிய அமைப்பு.
இதுலயே பூட்டி போட்டு கொண்டு போகிறேன்.
ஆ சரி சரி.
ஓ
அப்ப நீங்க முதலே சொன்னதால இவர் செய்து வச்சிருக்கிறார் இது உங்களோட மணிக்காக.
செய்து வச்சிருக்கிறேன்.
அப்ப உயரங்கள் அதுகள் எல்லாம் வளமையா செய்யற மாதிரி ஒரே பரிமாணம் தானே வளமையா செய்யற மணிகள் எல்லாம் அல்லது?
ஓம் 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 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அளவு கணக்கு.
ஆ ஓகே. ஒரே ஆ சரி.
நூறு கிலோவுக்கு ஒரு கணக்கு, இருநூறு கிலோவுக்கு ஒரு கணக்கு, அப்படி மாறும்.
ஆ சரி ஓகே.
ஓ இதில் ஒரு நூறு கிலோட ஆக்கணும்.
ஆ இது வந்து ஆ ஓகே. இது எவ்வளோன்னு சொன்னீங்க?
இது இருநூறு கிலோ.
ஓ இது இருநூறு, இது நூறு கிலோவா? நான் இது இருநூறு கிலோ சரி சரி.
ம் இருநூறு கிலோ.
ஓகேண்ணா.
இந்த மணி வந்து மறவன் புலவு என்ற ஒரு பிரதேசத்துக்கு போறதால அங்கே போய் நாங்கள் இதை பூட்டின அப்புறம் எடுக்கலாதன்ற காரணத்தால இது இதில் பூட்டி காட்டுங்கொண்டு சொல்லி கேட்டதால இதை பூட்டி எங்களுக்கு இந்த சத்தத்தை காட்டிட்டு இது இதே இதுதான் இனி மணிக்கோரத்திலேயே நடக்க போகின்றதை இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாத ஒளியை இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சத்தத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. இதே மாதிரி மணிகள் வேணும்னு சொன்னால் உங்களோட ஊர்லேயோ உங்களோட ஏதாவது கோயில்களுக்கு நீங்கள் மணியை கொடுக்க போறீங்களோ இல்லாட்டி ஒரு ஆலயம் மூலமாக மணியை செய்ய போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை டிஸ்கிரிப்ஷனில் போட்ட நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மணியொண்டை செய்து தர்றதுக்கு தயாராக இருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த நாத ஒலியை கேட்டு பாருங்க.
இல்லை நாத ஒலியை கேட்டிருப்பீங்களா? இப்போ கணீரன்ற ஒரு நாதமாக தான் இருக்குது. இந்த அந்த அமைப்புகள் இதுகளை வச்சு தான் അതിൻ്റെ நாத ஒலி பெறும் என்று சொல்லியிருந்தார். അതിൻ്റെ என்ன வெயிட் மற்றும் അതിൻ്റെ அமைப்புகள் அதை வச்சு தான் இந்த நாத ஒலி அவ்வளவு நல்ல ஒரு சரியான ஒரு நாதத்தை கொண்ட நாங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருந்த இந்த மணி மூலம் நீங்கள் இப்படியான இதுகளுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட கெரியா மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.